அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இடைக்காடர் ஒரு பாட்டோட தன்னுடைய பாட்டில் ஒரு இடத்துல சொல்கிறாருயா, ஏப்பம் விடாமலே பால்கர வரும் ஏமன் விளக்கிட பால்கரன்றாரியா.
ஆமாம்,
அப்போ இந்த பயிற்சிகளில் இருக்கிறவங்க ஏப்பம்ன்றது வெளியே வரக்கூடாது ஐயா.
ஏப்பம் விடாமல் கால் பெற, யமன் வராமல் பால் கற அப்படின்னா அப்படின்வான்.
ஐயா
பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பயப்படுற மாதிரி சும்மா விட மாட்டான். ஏப்பத்தை பக்கத்தில் இருக்கிறவங்க பயப்படணும், என்னடா அது என்ன ஆச்சுன்னுட்டு. அந்த மாதிரி ஏப்பம் விட்டீங்கன்னா உன் அடி வயிற்றுல இருக்கிற மூச்செல்லாம் உனக்கு வெளியே வந்துடும்டா. வந்துடுச்சுன்னா யமன் தேடிக்கின்னு வந்துடுவான் உன்னை.
ஆ ஐயா
இது ஏப்பம் வராமல் அடக்கி வச்சுக்கோ, யமன் தேடி வரமாட்டான் அப்படின்றதுக்கு சொல்கிறாரு அவர்.
ஆ சிறப்பு சிறப்பாங்க ஐயா.
சொல்லு.
நாம் இந்த பாடத்தை பண்ணும்போது சுவாசத்தை உள்ளேயும் வெளியேயும் மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டும் உள்ளுக்கு இழுத்துக்கிட்டும் இருக்கிறோம் ஐயா.
இதுவே தப்பு, இதுவே தப்பு.
ஐயா தப்பு.
இது உள்ளூர்லேயும் வெளியிலையும் தானாக போ. நீ என்ன அதை மாற்றி மாற்றி விடுறது?
அதை கொஞ்சம் நாம் பயிற்சி பண்ணும்போது நாம்.
பயிற்சி மூலியமாக வெளியே விடுறது இல்லை, அதை உள்ளே நிறுத்தத்துக்கு தான் பயிற்சியே.
ஆமாய்யா.
நீ வெளியே விடுறதும் வெளியே விடுறதும் யாருமே விடுவானா அதை. நீ இது இவ்வளோ நாள் நீ ஏன் மூச்சு விட்டுன்னு இருந்த, அதுவே தானே போய்க்கின்னு இருந்த.
இல்லையா? ஆமாய்யா.
அது வெளியும் போச்சு உள்ளவும் போச்சு.
ம்
வெளியே வரும்போது 12 அங்கலமாக வந்தது, 4 அங்கலம் கழிஞ்சு போய் உள்ளே போகும்போது திருப்பி 8 அங்கலம் திரும்பி போகுது.
ஆமாய்யா.
இப்படி போய் போய் 4 அங்கலம் கழிஞ்சு கழிஞ்சு 21,600 தடவை மூச்சு இயங்குது.
ஐயா.
அப்போ 4 அங்கலம் ஒரு ட்ரிப்புக்கு கழிஞ்சதுன்னா எத்தனை ஆயிரம் கழிஞ்சுது? அது எவ்வளோ மூச்சு வெளியே போய் கழியுதோ அவ்வளவும் ஆயில் கம்மி இல்லையா?
ஆமாம் ஆமாய்யா.
என்னால் தான் அவை சொல்ச்சு, மயிர்கால் முழுதும் மாய்கின்ற வாயுவை உயிர்ப்பின்றி உள்ளே வை.
ம்
இந்த ஆசைன்ற எண்ணத்தால் உன் மூச்சு அபாரமாக வெளியே போகுது. இது உன் மூக்குல வாயில மட்டும் போலடா, மயிர் துவார வழியெல்லாம் போகுது. இப்போ வேர்வை வருது, ஓட்டை இல்லை உடல்ல, ஆனால் வேர்வை வருது, ஓட்டம் இருந்தால் தானே வரும்.
ஆமாம் கண்டிப்பாக ஐயா.
அப்போ இது வழியாலாம் ஆசை வெளியேறுது. ஆசை வெளியேறும் போது உனக்கு ஆயில் குறைஞ்சி போகுது. இதை உள்ளவே அடக்குனீன்னா ஆயில் பெருக்கம் உண்டாகும் அப்படின்னு அவை சொல்லுது.
ஆ
நீ புதுசாக வந்து சொல்கிற நான் வெளியவும் உள்ளவும் விடுறேன் நீட்டு.
இல்லையா?
வெளியவும் உள்ளவும் விட்டீங்கன்னா நீ என்ன உன்ன தானாவே நடக்க போகுது.
இல்லை அந்த பயிற்சியில் ரேசகம் பூரகம் கும்பகம்
பயிற்சியில் உள்ளே வைக்கிறது தான் பயிற்சி, வெளியே விடுறது பயிற்சி இல்லை.
ஆமாங்கய்யா.
நீ உள்ளே வைக்கிற நான் வெளியே விட மாட்டேன்னு மூக்க கேட்க போச்சுன்னா நீவே இருக்க மாட்ட.
ஆமாங்க.
அது கூடவே உறவாடி அதை நிறுத்தணும். அதுதான் பயிற்சி. மூச்சோட உறவாடி அந்த மூச்சை உள்ளே அடைக்கணும். அதை நீயா அடக்க முடியாது, அதுவாக அடங்கணும். அதை போய் நீ வெளியே விட்டீங்கன்னா பாடமே தேவையில்லையே உனக்கு.
தானாகவே நடந்துக்கிட்டு அது வெளியும் உள்ளவும்.
இல்லை, இது வந்து இந்த பிராணாயாமத்தில் வந்து ரேசகம் பூரகம் கும்பகம்ன்ற மாதிரி
என்ன சொல்கிறாரு? எவ்வளோ எவ்வளோ சொல்கிறாரு? அளவு சொல்.
அது தெரியலையா எனக்கு.
அது தெரியாத இதை போய் மட்டும் மூச்சு மட்டும் விடுறதை மட்டும் தெரிஞ்சுக்கணும் வந்தியா?
அதை
அது எவ்வளோன்னு தெரியல.
அதான் ஐயா சொல்லுவீங்களே காற்றை
இதுதான் எது இந்த மாதிரி தான் நிறைய பேர், நீ மட்டும் இல்லை, இது மாதிரி ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. எதை சொல்லிக்கிறாங்க, அதில் என்ன காரணத்தை சொல்லிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கதே இல்லை. ரோசகம் பூரகம் இதுங்க அதை நான் பண்ணின்னு என்னடா பண்ணேன், எவ்வளோடா அது அளவு தெரியாது.
தெரியாது
தெரியுமா?
தெரியாது
தெரியாது. தெரியாத அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்?
இல்லையா? ஐயா சொல்கிற மாதிரி காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குருவை உபயோகமா
பிடிச்சாதானே, நீ தான் வெளியே விட்றன்றி, அப்புறம் எங்கேருந்து பிடிக்கிற நீ? திருமூலர் சொல்றாரு, ஏற்றி இறக்கி இருகாலம் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதிக்கும் குறியதுவாமேனாரு. யமனை ஒதிக்கிறதுக்கு அதான்டா வழின்னாரு. ஆனா நீ வெளியே விட்டீங்கன்னா யமன் கூடல போடுவ. ரோசகம் பூரகம் கும்பகம்ன்றது என்ன? ஈரெட்டு 16, அதை வலிக்கணும். 16 1 2 3 4ன்னு 16 என்ற வரைக்கும் வலிக்கணும். 64 ஆகிற வரைக்கும் அடக்கணும். 32ன்ற வரைக்கும் விடணும். அப்போ எவ்வளோ மிச்சம் ஆச்சு?
32 போச்சுன்னா மீதி 32 இருக்கியா?
32 உள்ளவே அடங்கிடணும். அப்போது இங்கேருந்து மூக்கில் அடுத்தவங்க உட்காந்துங்கிற வரைக்கும் போகாது, அது மூக்கோடவே இருக்கும் காற்று.
இப்போ
இப்போ நான் இவ்வளோ பேசுகிற காற்று வந்த அப்புறம் கை வச்சு பாரு, காற்று வந்த மூக்கில் வரக்கூடாது.
இல்லை இல்லை வரல வரல
வந்ததுன்னா நான் ஆன்மீகவாதியே இல்லை.
இல்லை
அது தானாகவே அடங்கணும். நான் அடக்கணும், நான் அடக்கணும்னா என்ன அது அடக்கிட்டு போடும். அதே நேரத்தில் அது அடங்கலைன்ட்டு வெளியே விட்டினாலும் நீ கூட போயிடுவ. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிக்காம ஞானத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளவோ எத்தனையோ கிளாஸில் இதை பற்றிலாம் சொல்கிறேன், அப்போவும் புரிஞ்சிக்கல. நீங்கள் என்ன பண்ணுறது ஒன்றும் நான் இப்போ இந்த குழந்தைக்கு மூச்சு அடக்க தெரியுமா?
இல்லை தெரியாது.
இல்லை அது மூச்சை விட்டுக்குனுக்குதா?
இயல்பாகவே போய்கிட்டோம்.
இயல்பாகவே இயல்பாக இருக்குதானே நீ சொல்லிங்கிற.
ஆமாம் இல்லை, அது தானாக அதை பயிற்சி பண்ணும்போது தானாக உள்ளுக்கு நிற்கிது. இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வர்றது அந்த பயிற்சி பண்ணும்போது இங்கே தான் நிற்கிது.
நிற்கணும். அது எங்கன்னா நிற்கிட்டம்பா.
ஆ
வெளியவும் உள்ளவும் போது அது வெளியே போயிடுச்சே. வெளியே போகக்கூடாது. ஆனால் போகக்கூடாதுன்னு நீ கெட்டி பண்ண முடியாது, அடக்க முடியாத.
முடியாது.
அத்தை உறவாடியே அடக்கணும். எத்தனை கிளாஸில் சொல்லிக்கிறேன், அடங்காத எருது மாடு யாரை பார்த்தாலும் குத்திடும். அப்படிப்பட்டதை அடக்கணும். அடக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? பசும்புல்லை கொடுத்து அதை தட்டி கொடுத்தே இட்டுன்னு போய் அது கூட பழகணும். பழகுனா அது ஒன்றும் பண்ணாது. மனம்ன்ற மாடு அடங்கணும்னு சொன்னால் நீ அது கூடவே உறவாடணும். ஆனால் நீ உறவாடுறதுலாம் உடலு கூட உறவாடிட்டா மனம்ன்ற மாடு அடங்காது, அதனுடைய ஆட்டத்தை தான் காட்டும். அதனால தான் சொன்னான், எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ விட்டாலம் பாரமடி வீதியிலே தான் மறிச்சுன்னான். கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டால தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோன்னும். இந்த மூச்சை வந்து கட்ட முடியாதுடா.
கட்டாத கயத்தில் தாண்டா அதை கட்ட முடியும். அப்படின்னா கட்டாத கயிறு எதுனா உன் மனசாலேயே அதை கட்டுறா அப்படின்னா, ஒன்று எதையாவது கட்டினா கயிறில் கட்டணும், இல்லை கம்பியில் கட்டணும். ரெண்டும் இல்லாத கட்டா கயத்தில் கட்டுன்னா எப்படி கட்டுறது? மனசாலேயே மனசை கட்டு. அதனால தான் நான் ஒரு பாட்டு கூட, மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயை எல்லாம் நீக்கி தூய ஒளிகளெம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும்னு. அந்த மாதிரி போகணும் ஆன்மீகத்தில். இது இப்படி போயிட்டுன்னா இன்னொரு பாடலில் சொல்றார் அழுகணி சித்தர், முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்க நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாருன்னா. அத்தை அடக்குனா மாமியார்கிட்ட கொம்பேத்துன்னு போறீங்க, எங்கள் அத்தையை அடக்கிட்டு வரேன்ட்டு, உன் மூச்சை அடக்குங்கன்னா. அந்த மாதிரி இருக்குதப்பா, என்ன பண்ணுறது? சொல்கிறத புரிஞ்சுக்கிறதும் கிடையாது, தெரிஞ்சுக்கிறதும் கிடையாது. விதண்டாவாதமாகவே ஆராய்ச்சி பண்ணிட்டு விதண்டாவாதமாகவே கேள்விகளும் பதில்களுமா மாறி போச்சு. உண்மையை உணர்றதில்லை. உண்மையை தேடுங்க. ஒரு பாட்டை படிச்சீங்கன்னா 10 வாட்டி படி, அது என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்ட்டு, அப்போ தான் உனக்கு புரியும். ஒரு வாட்டி படிச்சுட்டு நான் பெரிய மேதை, எனக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டேன்னு வந்தீங்கன்னா முட்டாள் ஆகிடுவேன். எப்போவுமே ஒரு மனிதன் எல்லாம் எனக்கு தெரியுங்கன்னா அவனுக்கு இன்னும் எதுவும் தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை செய்துங்கிறங்க, இன்னும் எனக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குதுன்னா அவன் அறிவாளின்னு அர்த்தம். அதை தான் சொல்லிச்சு அவ்வை, கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவுடான. நீ கற்றுக்க தெரிய இன்னும் கண்டுபிடிக்க முடியாத உலகளவு இருக்குது, ஆனால் நீ கற்றுக்கிறது இந்த கையளவு தாண்டா, அதை வச்சுக்கினே எல்லாம் தெரியும்னு பேசாதே அப்படின்ச்சு. இன்றைக்கி நிறைய பேர் எனக்கு எல்லாம் தெரியுங்க, யாருக்கிட்ட நான் கேட்க வேண்டியது இல்லைங்கன்றான். அவனை ஒன்றுமே தெரியாது அவன். அதனால் எதை படித்தாலும் எதை ஆராய்ஞ்சாலும் முழுமையாக ஆராயுங்க, முழுமையாக தெரிஞ்சுக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு அது உதவும்.
ஒரு மனுஷனுக்கு எத்தனை குணம் இருக்குங்க சாமி?
சத்தமாக பேசுங்க. எத்தனை குணமா?
குணம்
முக்குணம்தான்.
முக்குணம்.
3 குணத்தில் மனுஷன் சிக்கி தவிக்கிறான்.
அந்த குணத்துக்கும் மனசுக்கும் சம்மந்தம் இருக்குங்களா?
கண்டிப்பாக குணம் இல்லாமல் ஒரு பொருளை நம்ம அடையாளப்படுத்தவே முடியாது. இப்போ ரோஸ் இருக்குது, அதில் என்னென்ன இருக்குது? கலர் இருக்குது, அப்புறம் அதில் வாசனை இருக்குது. இது ரெண்டுமே இல்லைன்னா அதை நம்ம ரோஸுன்னு சொல்லுவோமா? இப்போ ரோஸ் கலரில் இல்லை, அதோட வாசனையும் இல்லை. இல்லை சாமி தான் ரோஸுன்னு காமிச்சா என்னால் அதை உணர முடியுமா? அப்போ அந்த அந்த ரோஸுன்னு நான் உணரத்துக்கு அது கலரும் அந்த வாசனையை தான் உணர்த்துது. மல்லின்னா அதுக்கு ஒரு குணம் இருக்குது, அதுக்கு ஒரு வண்ணம் இருக்குது. அப்போது வண்ணமும் ஒரு சுவாச அந்த நறுமணமும் அதோட குணத்தை நிர்ணயிக்கிற மாதிரி மனுஷனுக்கும் முக்குணம் இருக்குது. என்னென்ன குணம்? ரஜோகுணம், தமோ குணம், சத்துவ குணம்.
சத்துவகுணம்.
எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாது. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, எப்பா இந்த மாதிரிலாம் இருப்பா இருப்பான்னு சொன்னாலும் கேட்காம போனால் அந்த மனுஷன் தமோ குணத்தில் இருக்கிறான். தானாகவும் ஒரு உள்ளே இருந்து ஒரு ஸ்பிரிட் இருக்காது. இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு எந்த வேகமும் எந்த வெளிப்பாடும் அவங்களுக்கு இருக்காது. அடுத்தவங்க சொன்னாலும் அதை அவங்களால செய்யவும் முடியாது, செய்யவும் மாட்டாங்க. அவங்களாம் எங்கே இருக்கிறாங்க? தமோ குணத்தில் சிக்கி தவிக்கிறாங்க. அவங்கள கீழே இருந்து மேலே கொண்டு வரவே முடியாது. அடுத்த குணம் ஒன்று இருக்குது, ரஜோகுணம். எல்லாம் நான் தான், என்னை விட்டா இந்த உலகத்தில் ஆளே கிடையாது, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, நான் தான் எல்லாமே அப்படின்னு எல்லாத்துலேயும் முன்ன போய் நிற்க சொல்லும். எது வரைக்கும்? உதவாங்கிற வரைக்கும்.
ராஜா.
உதவாங்கிற வரைக்கும். உதவாங்கினா தான் அதுக்கு புத்தி வரும். அப்போ நான் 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 எங்கே போகுதுன்னா அந்த ரஜோ குணத்தை சேர்ந்தவங்க. அடுத்து இன்னொரு குணங்குது, சத்துவ குணம். சோம்பேறியாவும் இல்லை, இந்த மாதிரி நானும் போகலை, எப்பவுமே ஒரே நிதானத்தில் இருக்கிறான். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல செயல், இதை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் கேட்டகரி எது எதுனா சத்துவ குணத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஒரு குணம் கெட்டதை மட்டும்தான் நினைக்கும், அந்த கெட்டதை விட்டு அதால் வெளியே வரவே முடியாது. வலிச்சுன்னு வந்து போட்டால் கூட அது திரும்ப எங்கே போகும்? பழைய இடத்துக்கே போகும். நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது எங்கே போகணுமோ அங்கே தான் போகணுன்ற குணம் யாருக்கு இருக்கும்? தமோ குணம்.
தமோகுணம்.
அவங்கள இந்த உலகத்தில் யாராலையும் திருத்தவே முடியாது. திருத்த முடியுமா சாமி? வாய்ப்பே கிடையாது. ராமன் ஒரு சான்ஸ் கொடுக்குறான். டேய் நீ எல்லாத்தையும் தோத்துட்டு ஒரு கையோட நிற்கிறடா, இன்று போய் நாளை வான்னு ஒரு சான்ஸ் கொடுத்தான். திருந்த முடிஞ்சது அவனால்? திருந்த முடியலையா? நாளைக்கும் ஒரு விஷயம் பண்ணினே சாவறேன் அப்படின்னு முடிவு போட வந்துட்டு செத்து போயிட்டான். அந்த அந்த குணம் எதுன்னா, இது தவறு, இது நம்ம அழிவுக்கு வழிகாட்டும்னு அவன் புத்தியில் உரைக்காம அதையே செஞ்சு அழிவான். அவன் தமோ குணத்தில் இருக்கிறவங்க, அவனை காப்பாற்றவே முடியாது. ரஜோ குணம் வேணும். எது வரைக்கும் வேணும்? ஐயா சொல்லுவார், நானுன்ற ஆணவம்னு கொஞ்சம் வேணும், கொஞ்சம் வேணும். உப்பு உப்பு போட்டால் மட்டும்தான் எவ்வளோ பெரிய சமையல்காரன் சமைச்சாலும் சுவை வரும். உப்பு போடாமல் நலபாகனே வந்தால் கூட சுவைன்றது தெரியாது. அப்போது சுவை எங்கே இருக்குது? உப்புல தான் இருக்குது, சாப்பாட்டில் இல்லை. ஆனால் அளவு மீறினா சாப்பாடு கெட்டுடும். நம்மளுக்குள்ளே இருக்கிற ஆணவமும் அளவோடு இருந்ததுன்னா, இப்போ நீங்கள் எல்லாரும் இருக்கிறீங்க, யாரோ வேலை இருக்கும், இல்லை நாளைக்கு கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பான் முதலாளி, நீ போகக்கூடாது உனக்கு இந்த வேலை இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. நான் பௌர்ணமிக்கு போயா இப்போ வந்திருக்காங்களே, காரணம் என்ன? அவங்களுக்குள்ள நல்ல வடிவத்தில் ஒரு ஆணவம் இருக்குது. நான் இன்னைக்கு போயாவும்பா, நீ வேலையெல்லாம் போனால் போகுது, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு எவ்வளோ பேர் இங்கே துணிஞ்சு வந்தவங்களாங்கிறாங்க. பார்த்தீங்களா?
இவங்களுக்குள்ள அந்த ஆணவம் நல்ல விஷயத்துக்கு தூண்டுது. அப்போது ரஜோகுணம் ஒரு மனுஷனுக்கு கொஞ்சமாக இருந்ததுன்னா சத்துவ குணத்தில் அப்போ தான் நிற்க முடியும். சத்துவ குணன்றது ஊரெல்லாம் உதைக்கிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திடும். அந்த சத்துவ குணத்தை காப்பாற்றணும்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ரஜோகுணம் வேணும். நான் நல்லவனாக இருக்கிறேன், ஒரு குடிகாரன் ஆடின்னு போகிறான், அவனை போய் ஏய் ஏன்டா ஆடுறேன்னு யாரா போய் கேட்பாங்களா? கேட்கவே மாட்டான். ஏன்னா கேட்டான் உதைப்பான், பயம் இருக்குதுல்ல. ஆனால் நல்ல ஒழுங்காக தான் போவான். இவன் ஆடின்னு வந்து ஏன்டா என்ன இடிச்சேன்னு இவனே கேட்பான். இடித்தவனே இவன் சம்மந்தப்பட்டவனே கேட்பான், ஏன் இழிச்சவன் வாயன் ஏமாந்தான், யாருக்கு பேர்? நல்லவனுக்கு பேர். அந்த நல்லவன்ற விஷயத்தை காப்பாற்றணும்னா கொஞ்சம் ரஜோகுணம் வேணும். அவன்கிட்ட போனால் உத வாங்குவான், அவன்கிட்ட போனால் உதைப்பான்ற பயத்தை உருவாக்கணும். எதுக்கு? உதைக்கிறதுக்கு இல்லை, என்னை காப்பாற்றிக்கிறதுக்கு. நான் ஒரு செடி, இந்த செடியை காப்பாற்றணும், என்னை சுற்றி ஒரு வேலி வேணும். அந்த வேலி எதுனா தேவையான அளவுக்கு ரஜோகுணம் வேணும். எங்கே முறைக்கணுமோ அங்கே முறைச்சிக்கணும், எங்கே பேசணுமோ அங்கே பேசணும், யார்கிட்ட குழையணுமோ அங்கே குழஞ்சிக்கணும். இல்லை இல்லை நான் ஆன்மீகவாதிங்க, எல்லார்கிட்டையும் அன்பாக தான் இருப்பேன்னா உதை தான் படணும். என்கிட்ட இருக்கிற அந்த தன்மையை காப்பாற்றிக்கணும்னா எனக்கும் கொஞ்சம் ரஜோகுணம் வேணும். புரியுதுங்களா? அப்போது கொஞ்சமான அளவில் இருந்ததுன்னா அவங்க தான் ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். சரிங்களா? முழுக்க முழுக்க ரஜோகுணம் சத்துவகுணம் வந்துடுச்சுன்னா அவனுக்கு இந்த உலகமே தேவைப்படாது. சரிங்களா? அதுதான் சார் மூணு குணத்தில் மனுஷன் நிற்கிறான். தமோ குணம், ரஜோகுணம், சத்துவ குணம். இது இல்லாமல் மனுஷன் கிடையாது.
சாமி, இப்போ ஒரு குரு கிட்ட சீடன் எப்படி இருக்கணும்?
கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சுங்க. அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டாங்க.
இல்லை பயத்தோட இருக்கணுமா இல்லை பக்தியோட இருக்கணுமா?
பயம் தேவையில்லை சாமி. பயன்றது இங்கே தேவையே இல்லாத விஷயம். பக்தி தான் வேணும்.
பக்தி.
எதுக்கு பயம் வரும்? ஒரு இருட்டில் ஒரு கயிறு இருக்குது, எனக்கு கண்ணு தெரியல, அது பாம்பா அது கயிறான்னு தெரியல, ஐயோ நீட்டாக இருக்குது, வளைஞ்சு வளைஞ்சு இருக்குது, அப்போ அது பாம்பாக தான் இருக்குன்றான். எப்போ தெரியுது? நான் இருட்டில் இருக்கும்போது தான் பயப்பட போகிறேன். வெளிச்சத்தில் இருந்தால் அடாது கயிறுப்பா அப்படின்ட்டு போயினே இருப்பேன். ஒரு குரு கூட நிற்கிற சீடன் வெளிச்சத்தில் இருக்கிற மாதிரி அவனுக்கு பயன்றதே இருக்கக்கூடாது. பக்தி மட்டும்தான் வேணும்.
சரிங்க.
பயம் இங்கே தேவையில்லாத ஒன்று, தேவையே இல்லை. பயம் குருவையும் சீடனையும் பிரித்து வைக்கும். பக்தி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கும். இவங்க ரெண்டு பேரும் என்னைக்கு ஒன்று சேர்றாங்களோ இறைவனும் சீடனும் ஒன்று சேர்ற நாள் வந்துடும். சரிங்களா?
சரிங்க சார்.
பயத்துக்கு வேலை இல்லை சாமி. பயன்றது அறியாமை இருக்கிற வரைக்கும் பயம் இருக்கும். அறியாமைக்கு ஞானத்தில் வேலையே கிடையாது, அறிவுக்கு மட்டுமே வேலை. அறிவு உள்ளவனுக்கு பயன்றதே இல்லை. போகிற உயிர் முடிவாகி போச்சு, நான் போகிறேன்பா அப்படின்னு கிளம்பிடுவாங்க. யாருக்கு மரண பயம் இல்லையோ அவனுக்கு அறியாமைன்றதே இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இழுத்துன்னு இருக்கும், ஆனால் சாவை கண்டா பயம், ஐயோ செத்துருவணும் செத்துருவணும்னு வாழ்நாளெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, எல்லாத்தையும் பார்த்துட்டோமே, சரி போனால் என்னன்னு யாருக்குன்னா தைரியம் வருதா? வரலையே.
அப்போது அறியாமையில் இருந்தால் பயத்தோடு வாழ்வாங்க. அறிவோடு இருக்கிற யாருக்கும் பயம்ன்றதே இருக்காது. எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எனக்குள்ள குருநாதர், என் கூட குருநாதர் இருக்கிறார், நான் ஏன் பயப்படணும் இருப்பேன்? சரிங்களா?
நன்றிங்க சார்.
நல்ல சாமி, நன்றி.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.